விஜய் அஜய் அடித்ததுக்கு பதிலாக இந்த ராகினியை அடித்து வெளுத்திருந்தா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஒரு வழியாக இந்த ராகினி வீட்டை விட்டு போனது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம்? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த வெண்ணிலாவையும் உங்கள் மாமாவையும் ஏற்றி விட்டு இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ண சொல்கிறது ராகினி பசுபதியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சாரதாம்மா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்பவே டென்ஷனாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வந்து ஒட்டு கேட்டு இருப்பாங்க. இதனால நம்ம விஜய் டென்ஷன் ஆகிட்டு ராகினியை பார்த்தீங்கன்னா செம்ம திட்டாங்க. உடனே அஜயை வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகினி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உன் அண்ணன் வந்து என்னை அடிக்க வராரு, ரொம்பவே ஓவராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி பேச்சை கேட்டு அஜய் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புள்ளி மாதிரி விஜய் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து அஜய் அடி வாங்கினதான் மிச்சம், செம்மையாக வெளுத்து வாங்கிட்டாரு அஜய்யை. இதுக்கப்புறம் உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் இந்த வீட்டில் இடமே இல்லை, ஒழுங்காக வெளியே போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல ராகினி இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் வந்து அஜய்க்கு உரிமை இருக்குது, அவங்க அம்மா அப்பா உங்களை வளர்த்துருக்குறாங்க, அவங்க அவங்க லைஃப்பை கூட பார்க்காம உங்களை வளர்த்ததுக்கு இதான் நீங்கள் காட்டுற நன்றி கடனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த ராகினிக்கு வந்து அதுக்கான பதிலை வந்து செம்மையாக கொடுக்குறாங்க தான் சொல்லணும். இதனால் வாயடைச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அமைதியாகவே இருக்கிறாங்க. விஜய் அஜயை திட்டவும் அஜய் இருந்துக்கிட்டு நான் என்னென்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலை, எதுக்காக ஏன் மேலே கோவப்படுற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுவுமே பண்ணலையா, உன் பொண்டாட்டியும் உன் மாமனாரும் சேர்ந்துக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ எதுவுமே உனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியும் அஜயும் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ராகினி ரொம்ப பிரச்சனை பண்ணி பார்க்குறாங்க, இந்த வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீட்டில் இருந்தால் தானே அங்கே நடக்கிற எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வரும். எப்படினாலும் வெண்ணிலா விஜய் கல்யாணத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இந்த ராகினி இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போன ராகினி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு கோவத்தோடு இங்கே பசுபதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டான் அந்த விஜய். அப்போது அந்த காவேரி வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரொம்பவே ஜ சந்தோஷமாக இருப்பாளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு நான் இருக்கிற வரையும் கண்டிப்பாக காவேரி அந்த வீட்டுக்குள்ளே நுழையவே முடியாது, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பொருட்காட்சியில் ஸ்டால் போட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரெண்டு மூணு ஆர்டர் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே நிவின்மே வராரு. நிவின் வந்துட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து பிஸ்னஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம நிவின் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. நிவினும் காவேரியும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து கங்காவும் யமுனாவும் வராங்க.
எம் சடனாக இங்கே நிவினும் காவேரியும் இருக்கிறத ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு யமுனாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அவன் சொல்லவா வேணும், அவங்க சும்மாவே சந்தேக பேர் வழி. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு நீங்கள் எங்கே எப்படி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இந்த மாதிரி இல்லை டிவியில் நியூஸ் பார்த்தேன், இந்த மாதிரி போயிட்டு இருந்தது, அதான் சரி காவேரியை பார்த்து கொஞ்சம் தைரியம் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நிவின், நிறையா பிரச்சனை வந்து நடந்துகிட்ருக்கு, அந்த வெண்ணிலாவே வந்து ஸ்ட்ரைட்டாக ரொம்பவே ஓவராக வந்து வீட்டுக்கு வந்து பேசிட்டு போகிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம நிவினுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது, இவ்வளோ விஷயம் நடக்குது நடந்துகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினை வந்து கிளம்ப சொல்கிறாங்க நம்ம காவேரி. சும்மானாலே வந்து யமுனாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது காவேரி கிட்ட நிவின் பேசினாலே. அதனால் அதை நினச்சி சரி நிவின் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே கங்கா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த வெண்ணிலா வீட்டுக்கு வந்த வந்தால் ரொம்பவே ஓவராக பேசினா, நல்லாவே திட்டி அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்னை பார்த்து பேசினா பேசிட்டு தான் அங்கேயும் வந்திருக்கா, அப்போவே அவளை வந்து ரெண்டில் ஒன்று பார்த்துருக்கணும், சும்மா விட்டது ஏன் தப்பாக போச்சு, இவ்வளோ தூரத்துக்கு அவள் பண்ணிகிட்டு இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க. விஜய் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தாத்தா பாட்டி விஜயை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் அங்கே வர்றாங்க விஜயை பார்க்குறதுக்காக. வெண்ணிலாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் வருது நம்ம விஜய்க்கு. இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் விஜய் நான் வரக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ வரவே கூடாது, உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கலடி, முதல்ல வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. நான் என்ன பண்ணேன் உனக்கு, என்னை விட வந்து அந்த காவேரி தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு காவேரி தான் ரொம்பவே முக்கியம், அவள் தான் என் பொண்டாட்டி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் மேலே கொஞ்சம் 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 பாசம் இருந்துச்சு, இப்போ அதுவுமே இல்லை, நீ இப்படிலாம் பண்ண பண்ண உன் மேலே எனக்கு வெறுப்பு தான் அதிகமாகுது அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டு ரொம்பவே புடிவாதமாக இருக்கிறாங்க. விஜய் உனக்கும் எனக்கு தான் கல்யாணம், நாளைக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் தான் ஆகுது. நீ என்ன லூஸா, லூஸு மாதிரி நடிக்கிறியா, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நீலாம் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணு தானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, கேட்குறாங்க. ஆமாம் நீ என் கூட பழகிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு இப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவ, இதெல்லாம் நான் பார்த்துட்டு அமைதியாக வந்து போயிடணும், அப்போ நான் நல்லவ அந்த மாதிரி வந்து கேட்டு இருக்கிறாங்க. அது வந்து அப்போது சரியா நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டே உன்னை எவ்வளோ வருஷம் வந்து நான் தேடினேன் தெரியுமா, கிடைக்காத பட்சத்துக்கு தான் வந்து நான் என்னோடய லைஃபையே வந்து நான் பார்த்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ நீ உயிரோடு இருந்து நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் எப்படி நீ இருக்கிற விஷயம் தெரிஞ்சு நான் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நீ என்னை வந்து சொல்லணும் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அப்படி எதுவுமே பண்ணலையே, அப்புறம் எப்படி நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட தான் கல்யாணம் நடந்தால் நடக்கும், இல்லைன்னா வந்து என்னை நீங்கள் வந்து உயிரோடையே பார்க்க முடியாது, பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது அங்கே வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வெண்ணிலா இப்படியே பேசவும் நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. வெண்ணிலாவை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. தாத்தா பாட்டி தான் விஜயை சமாதானப்படுத்தி அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. அங்கே பேசிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ரொம்பவே கோவத்தோட வந்து கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அஜய் அஜயோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீடியாக்காரங்கிட்ட வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலாவோட அப்பா அம்மாவுக்கு அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணது நான் தான், நான் ஒன்றும் நானாக வந்து பண்ணலை, என்னோட அண் எங்கள் வீட்டு விஜய் தம்பி சொன்னனால தான் பண்ணேன், அவனோட சித்தப்பா தான் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மீடியாக்காரங்க பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக விஜய் இப்படி பண்ணணும், விஜய் வெண்ணிலாவை ரொம்பவே சின்சியராக தானே லவ் பண்ணாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், சின்சியராக தான் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை வந்து விஜய்க்கு சுத்தமாக பிடிக்காம போச்சு. இந்த விஜய் அளவுக்கு வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொத்து மதிப்பு இல்லை, அந்த பொண்ணு ரொம்பவே ஏழை பொண்ணு, அதனால் வந்து விஜய் எப்படினாலும் வெண்ணிலா பொண்ணை கழட்டி விட்டுருன்னு சொல்லிட்டு நினச்சான். ஆனால் இங்கே வெண்ணிலா வந்து கேட்குற மாதிரி இல்லை, வெண்ணிலா வந்து ரொம்பவே பாசமாக இருந்தா, அதனால் அவகிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது அப்படின்னு விஜய் இருந்துக்கிட்டு அவங்க அம்மா அப்பாவை மிரட்டி அந்த ஊரை விட்டு நைட்டோட நைட்டாக வந்து போக சொன்னார். அது மாதிரியே பண்ணேன். போனாலுமே மறுபடியுமே வந்து இங்கே தொல்லை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கொலை பண்ண சொன்னார் அப்படின்னு வந்து என்னென்னமோ வந்து இங்கே அஜயோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து நியூஸில் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இதை காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே பார்க்குறாங்க. தாத்தா பாட்டிக்குமே விஷயம் தெரிய வருது, விஜய் காதுக்குமே விஷயம் போதும். இதை கேட்ட விஜய் பார்த்திங்கன்னா பயங்கர கோவம் கோவத்தில் இருக்கிறாரு. அஜயோட அப்பா மட்டும் கையில் சிக்கினா அவ்வளோதான், கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம குளவரியோட நம்ம விஜய் வந்து அவரை தேடிட்டு இருக்கிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. வெண்ணிலா தான் வந்து கால் பண்ணுறாங்க. நீ சீக்கிரமாகவே வந்து இங்கே கோவிலுக்கு வா, இல்லைன்னா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது, நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு வந்து மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வேற கிட்னாப் பண்ணிட்டாங்க. என்னதான் பண்ணாலும் இந்த விஜய் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே தானே அவன் உயிராக இருக்கிறான், காவேரிக்கு எதனாலும் ஒன்று ஆச்சுன்னா அவன் மிரட்டினா கண்டிப்பாக வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கிட்னாப் பண்ணி காவேரியை கொன்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி அங்கே வந்து வர வைக்கிறாங்க. வெண்ணிலா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே நின்று விஜய்க்காக வந்து காத்துட்ருக்குறாங்க. எப்போ வரா வருவார் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலா, நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கண்டிப்பாக வந்து விஜய் இங்கே வந்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அப்படி தான், அந்த காவேரி காவேரி தான் கா காவேரியாலேயே வந்து அந்த விஜயை இங்கே வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம விஜய்க்குமே நியூஸ் போகுது. இங்கே பசுபதி வந்து கால் பண்ணுறாரு. நீ மட்டும் உடனே கோவிலுக்கு கிளம்பி வரலைன்னா உன்னோட ஆசை பொண்டாட்டி அவ்வளோதான், அவளோட கதையை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி காட்டுறாங்க. அதை பார்த்த விஜய் ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாரு. காவிரி எதுவுமே பண்ணிடாதீங்க, நான் கோவிலுக்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே நம்ம காவேரிக்கு விஷயம் தெரிஞ்சு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் வந்து உன்னோட வாழ்க்கையே அவ்வளோதான், நீ வந்து கடைசி முழுக்க வந்து அழுதுகிட்டே இருக்கணும், அதை நாங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம விஜயை கட்டாயப்படுத்தி வெண்ணிலாவோட வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுமே வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் காவேரியை கிட்னாப் பண்ணி வச்ச இடத்துலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசி நிமிஷத்தில் காவேரி அங்கேருந்து தப்பிச்சு இங்கே கோவிலுக்கு வரப்போகிறாங்க. இந்த வெண்ணிலா அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பார்த்திங்கன்னா நிற்க போகிறாங்க. நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி க கழுத்தில் தான் வந்து தாலி கட்ட போகிறாங்க. மறுபடியுமே பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே இந்த வெண்ணிலாவோட சாப்டர் முடியணும், நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.